கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாலமோன் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தை இப்போது ஜெருசலேமில் இருக்கிற அல்அக்ஸா மசூதிக்கு நேர் கீழே அடியில் இருப்பதை அகழ்வாராய்ச்சி செய்து கண்டுபிடித்து விட்டார்கள். தேவாலயத்தின் மிக மிக முக்கியமான பிரதான இடம்தான் மகா பரிசுத்த ஸ்தலமாகும். வருஷத்திற்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் மட்டும்தான் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பாவ நிவாரண பலி செலுத்துவதற்காக நுழைவான். இஸ்ரவேல் ஜனங்களில் வேறு யாரும் அந்த இடத்திற்குள் நுழையவே கூடாது. மீறி போனால் செத்து விடுவார்கள். பிரதான ஆசாரியனும் பரிசுத்தம் இல்லாமல் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போனால் செத்து விடுவான். அந்த இடம்தான் முழு தேவாலயத்திலுமே மிக முக்கியமான இடமாகும். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய முழு மகிமையும் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தில்தான் இறங்கி வந்தது. இப்படிப்பட்ட மகிமையான பயங்கரமான முக்கியமான மகா பரிசுத்த ஸ்தலத்தை கண்டுபிடித்து விட்டார்கள். அது எந்த இடம், எப்படிப்பட்டது, எங்கே இருக்கிறது என்று பார்ப்போம். சாலமோன் தேவாலயமாகிய முதலாம் தேவாலயமானது மோரியா மலையின் மிக உயரமான மலை உச்சியில் கட்டப்பட்டது. இந்த மலை உச்சிக்கு சியோன் மலை என்று பெயர். அதாவது மோரியா மலையின் உயரமான உச்சி பகுதிக்கு சியோன் மலை என்று பெயர். அந்த இடத்தில்தான் தேவாலயம் கட்டப்பட்டது. சாலமோன் ராஜா மிக பெரிய அறிவாளி ஆவார். அவர் தேவாலயத்திற்கு மனிதர்களால் வெட்டி கொண்டு வரப்பட்ட கல்லை அஸ்திபார கல்லாக, மூளைக்கல்லாக வைத்து தேவாலயத்தை கட்டவில்லை. மோரிய மலையின் உச்சியில் அங்கே இயற்கையாகவே இருந்த மிக பெரிய பாறையையே மூளைக்கல்லாக வைத்து, அந்த பெரிய பாறையையே அஸ்திபார கல்லாக வைத்து அதன் மேல்தான் அவ்வளவு பெரிய தேவாலயத்தை கட்டினார். மிக பிரமாண்டமான அந்த தேவாலயத்தின் முழு எடையையும் அந்த தேவாலயத்தை சுற்றிலும் கட்டப்பட்டிருந்த எல்லா கட்டிடங்களின் எடையையும் அந்த மிக பெரிய பாறை கல்தான் தாங்கி பிடித்து கொண்டு இருந்தது. இந்த பெரிய பாறையானது தேவாலயத்தின் நடு மைய பகுதியில் அமைந்திருந்தது. இந்த மிகப்பெரிய பாறைக்கு மேல்தான் தேவாலயத்தின் முக்கிய பகுதியாகிய மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்ததை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஆலயத்தின் மிக முக்கிய பகுதியாகிய மகா பரிசுத்த ஸ்தலத்தை ஆலயத்தின் நடு மைய பகுதியில் இருந்த இந்த பெரிய பாறையின் மேல் மிக சரியாக அமையும்படி சாலமோன் ராஜா கட்டினார். அந்த பிரதான மூளைக்கல்லாகிய பெரிய பாறையின் மேல் சரியாக அமையும்படி ஏன் மகா பரிசுத்த ஸ்தலத்தை சாலமோன் ராஜா உருவாக்கினான் என்பதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கிறது. அதை பார்ப்பதற்கு முன்பு இப்போது அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் அமைந்திருந்த இடம் எங்கே இருக்கிறது என்பதை பற்றி முதலில் பார்த்து விடுவோம். சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்திலும் சரி, செருபாபேல் காலத்தில் கட்டப்பட்ட இரண்டாம் தேவாலயத்திலும் சரி, மகா பரிசுத்த ஸ்தலம் அந்த அஸ்திபார பாறையின் மேல்தான் அமைந்திருந்தது. இனி யூதர்கள் கட்டப்போகிற மூன்றாம் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலமும் அதே இடத்தில்தான் அமைய போகிறது. இப்போது அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்த பாறையானது அல்அக்ஸா மசூதிக்கு நேர் கீழே இருக்கிறது. ஜெருசலேமில் முதல் இரண்டு தேவாலயங்கள் இருந்த இடத்தில்தான் இப்போது இஸ்லாமியர்களுடைய அல் அக்ஸா என்கிற மசூதி இருக்கிறது. அந்த மசூதியும் அதன் வளாகமும் சேர்ந்து முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு ஆகும். அல்அக்ஸா மசூதியின் அதாவது டோமாபிராக் என்னப்படுகிற அந்த பகுதியாகிய டோமாபிராக்கிற்கு நேர் கீழே அடியில்தான் இந்த பெரிய பாறையானது இருக்கிறது. அதாவது அல்அக்ஸா மசூதியின் நடு மைய பகுதியில் அந்த பாறையானது இருக்கிறது. அப்படி என்றால் முழு தேவாலயம் இருந்த எல்லா இடத்தையும் அப்படியே ஆக்கிரமித்து அந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது. இப்போது அங்கே இஸ்லாமியர்கள் மட்டும்தான் செல்கிறார்கள். அவர்கள் அந்த பெரிய பாறையை தங்களுடைய புனிதமான இடமாக இப்போது சொல்லிக் கொள்கிறார்கள். அந்த இடத்திற்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் செல்வது கிடையாது. ஆனால் வெளியே நின்று அதை பார்க்கிறார்கள். யூதர்கள் ஏன் அங்கே செல்வதில்லை என்றால் அந்த இடம் தங்கள் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம் என்பதால் பிரதான ஆசாரியனை தவிர வேறு யாரும் அந்த இடத்திற்கு நுழையக்கூடாது என்று நியாயப்பிரமாண விதிமுறை இருப்பதாலும் இனி கட்டப்பட போகிற மூன்றாம் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலமும் அந்த பாறையின் மேல்தான் அமைய போகிறது என்பதாலும் யூதர்கள் யாரும் அந்த இடத்திற்குள் நுழையக்கூடாது என்று யூத ரபிமார்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே யூதர்கள் யாரும் மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்த அந்த பாறை இருக்கிற இடத்திற்கு இப்போது போக மாட்டார்கள். சரி, சாலமோன் ராஜா தேவாலயத்தின் மிக முக்கிய பகுதியாகிய பாவ நிவாரண பலி செலுத்தக்கூடிய தேவனுடைய மகிமை தங்குகிற கேருபீன்களும் உடன்படிக்கை பெட்டியும் இருக்கக்கூடிய மகா பரிசுத்த ஸ்தலத்தை மிக சரியாக அந்த பெரிய பாறையாகிய அஸ்திபார மூலைக்கல்லுக்கு மேல் அமையுமாறு ஏன் கட்டினார் என்றால், மோரியா மலையின் உச்சியில் இருந்த இந்த பாறையில்தான் தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கை பலியிடுமாறு ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டார். இதை குறித்து ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார் என எழுதப்பட்டுள்ளது.
ஆபிரகாமிடம் தேவன் ஈசாக்கை பலியிட சொன்ன மோரியா மலையில் உள்ள இடம் என்பது மலையின் உயர்ந்த உச்சி பகுதியாகிய இந்த பாறைதான். மேலும் தாவீது ராஜா எபூசியனாகிய ஒர்னானிடம் ஐம்பது சேக்கல் நிறையுள்ள வெள்ளியை விலையாக கொடுத்து வாங்கிய இடம் என்பதும் இந்த மலைப்பகுதியாகிய இதே பாறை இருந்த இடம்தான். இந்த பாறையில்தான் தாவீது ராஜா தேவனுக்கு பலி செலுத்துவதற்காக ஒரு பலிபீடத்தை கட்டினான் என்று இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தேவனாகிய கர்த்தர் ஆதாமை மண்ணினால் உருவாக்கியதும் இந்த பாறையில்தான் என்று யூதர்கள் பாரம்பரியமாக நம்புகிறார்கள். எனவே இந்த பாறையை அஸ்திபாரமாக வைத்து அதன் மேல் சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டினான். தேவாலயத்தில் பலி செலுத்தக்கூடிய மகா பரிசுத்த ஸ்தலமானது இந்த பாறை மேல் அமையுமாறு கவனமாக பார்த்து கட்டினான். இதை குறித்து இரண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில், பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட துவக்கினான் என்று எழுதப்பட்டுள்ளது. மகா பரிசுத்த ஸ்தலம் என்றால் என்ன? அந்த இடம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்று பார்ப்போம். தேவாலயத்தில் மூன்று பகுதிகள் இருந்தன. அதில் முதல் பகுதிக்கு வெளிப்பிரகாரம் என்று பெயர். இந்த வெளிப்பிரகாரத்தில் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் நின்று தேவனை ஆராதிப்பார்கள். இந்த வெளிப்பிரகாரத்திற்குள் இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டும்தான் போக முடியும். அங்கே புறஜாதி ஜனங்கள் செல்ல அனுமதி கிடையாது. இந்த வெளிப்பிரகாரத்தில் யூதர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்வதற்கான தண்ணீர் தொட்டியும் ஆட்டுக்கடா, இளங்காளை போன்றவற்றை பலியிடக்கூடிய பலிபீடமும் இருந்தது. இந்த ஆசரிப்பு கூடாரத்திற்கு அடுத்த உள்பகுதி பரிசுத்த ஸ்தலம் என்கிற இடமாகும். தேவாலயத்தின் இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய ஆசாரியர்கள் மட்டும்தான் செல்ல முடியும். மற்ற இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையக்கூடாது. பரிசுத்த ஸ்தலத்தில் மூன்று முக்கிய தேவாலய சாதனங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அவை பொன் குத்து விளக்கு, சமூகத்து அப்பங்களை வைக்கக்கூடிய மேஜை மற்றும் தூபபீடம் இருந்தது. இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு அடுத்த பகுதியாகிய தேவாலயத்தின் மத்திய பிரதான உள்பகுதிதான் மகா பரிசுத்த ஸ்தலமாகும். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியன் மட்டும்தான் நுழைய முடியும். அதுவும் பிரதான ஆசாரியன் வருஷத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் நுழைய முடியும். மற்ற ஆசாரியர்களும் கூட இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் ஒருபோதும் செல்லவே கூடாது. மீறி சென்றால் செத்து விடுவார்கள். பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் நடுவே ஒரு திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டிருக்கும். மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தான் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டு இருந்தது.
சுத்த பொன்னால் செய்யப்பட்ட இரண்டு கேருபீன்கள் கேருபீன்களாலான கிருபாசனம் அங்கே இருந்தது. தேவனுடைய பிரசன்னமும் முழு மகிமையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தான் இறங்கி வந்தது. அப்படி என்றால் இந்த மகா பரிசுத்த ஸ்தலமானது எவ்வளவு முக்கியமான இடம் பாருங்கள். வருஷத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் பிரதான ஆசாரியன் தன்னுடைய பாவங்களுக்காகவும் முழு இஸ்ரவேல் ஜனங்களின் பாவங்களுக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்வதற்காக பாவ நிவாரண பலியின் ரத்தத்தை கிருபாசனத்தின் மேல் ஏழு முறை தெளிப்பதற்காக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போவான். அதுவும் அவன் அவன் நினைக்கிற நாளில் போக முடியாது. தேவனாகிய கர்த்தர் நியமித்திருக்கிற அப்ப அந்த குறிப்பிட்ட நாளில் தான் அந்த பாவ நிவாரண பலியை செலுத்த உள்ளே போக வேண்டும். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் பாவம் எல்லாம் நீங்கி சுத்திகரிக்கப்படும்படி அந்நாளிலே உங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு உங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யப்படும். உங்களுக்கு அது விசேஷித்த ஓய்வு நாள். இப்படி வருஷத்தில் ஒரு முறை இஸ்ரவேல் புத்திரருக்காக அவர்களுடைய சகல பாவங்களுக்கும் பாவ நிவிர்த்தி செய்வது உங்களுக்கு நித்திய கட்டளையாய் இருக்க கடவது என்று தேவனாகிய கர்த்தர் மோசேயிடம் கூறினார். அதாவது ஒவ்வொரு வருஷமும் யூதர்களின் ஏழாம் மாதமாகிய திஸ்ரி மாதம் பத்தாம் தேதி தான் இந்த பாவ நிவாரண பலியை செலுத்துவதற்காக பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போவான். அதுவும் பிரதான ஆசாரியன் பரிசுத்தம் இல்லாமல் உள்ளே போய்விட்டால் அவன் அங்கேயே செத்து விடுவான். உள்ளே செத்து கிடக்கும் அவனை வேறு யாரும் உள்ளே போய் தூக்கவும் முடியாது. உள்ளே வேறு யார் போனாலும் செத்து விடுவார்கள். எனவே பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் போது அவனுடைய கால்களில் நீளமான கயிறை கட்டியிருப்பான். ஒருவேளை அவன் உள்ளே செத்துவிட்டால் அந்த கயிறை இழுத்து பிரதான ஆசாரியனை வெளியே எடுப்பதற்காக இப்படி செய்வார்கள். நம்முடைய தேவன் எவ்வளவு பரிசுத்தமான பெரிய தேவன் பாருங்கள். அப்படிப்பட்ட பயங்கரமான பரிசுத்தமான சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே பலியாக கொடுப்பதற்காக இயேசு என்ற நாமத்தில் மனிதனாக வந்தார். இனி நாம் எந்த பலியையும் செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. யூதர்கள் இப்போதும் ஒவ்வொரு வருஷமும் அவர்களுடைய ஏழாம் மாதம் திஸ்ரி மாதம் பத்தாம் தேதி நம்முடைய நம்முடைய அக்டோபர் மாதத்தில் அந்த பாவ நிவாரண நாளை ஆசரிக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய யோம் கிப்பூர் பண்டிகை தினமாகும். யூதர்களுடைய பண்டிகைகளிலேயே மிக முக்கியமான பண்டிகை என்பது இந்த பாவ நிவாரண நாளாகிய யோம் கிப்பூர் பண்டிகை தான் பிரதான பண்டிகை.
பண்டிகை என்றால் கொண்டாட்டங்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. இருபத்தி ஐந்து மணி நேரங்கள் உபவாசம் இருந்து எந்த வேலையும் செய்யாமல் தங்கள் பாவங்களுக்காக தேவ சமூகத்தில் தங்களை தாழ்த்தி ஜெபம் செய்வார்கள். அவர்களுடைய பிரதான ஓய்வு நாள் இது. இந்த தினத்தை குறிவைத்துத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலை தாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலும் இஸ்ரேலின் எதிரிகள் இந்த யோம் கிப்பூர் தினத்தில்தான் இஸ்ரேலை குறிவைத்து தாக்கினார்கள். எப்படி பாருங்கள், இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த மகா பரிசுத்த ஸ்தலம் அமைந்திருக்கிற இடத்தை இப்போது அகழ்வாராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஆமென்.